Sigaram Thodu channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் முன்னேற துடிக்கும் ஒவ்வொருவருக்கும் திறமை என்பது ஒரு வரம். ஆனால் அந்த திறமை மட்டும் நம்மை வெற்றியின் உச்சிக்கு கொண்டு சென்றுவிடுமா? நிச்சயம் இல்லை. பல நேரங்களில் நாம் ஒரு வேலையை தொடங்குவோம். ஆனால் இடையில் சோம்பேறித்தனத்தினாலோ அல்லது கவனச்சிதறலாலோ அதை தள்ளி போடுவோம். இப்படி தள்ளி போடும் பழக்கம் நம் எதிர்காலத்தையே எப்படி பாதிக்கும் என்பதையும், அர்ப்பணிப்புடன் செய்யும் ஒரு வேலை நம் தலைவிதியையே எப்படி மாற்றும் என்பதையும் விளக்கும் ஒரு அற்புதமான கதைதான் இது. ஒரு சிற்பியின் வாழ்க்கையில் நடந்த இந்த சம்பவம் உங்கள் உழைப்பின் மீதான பார்வையையே மாற்றும். வாருங்கள், கதைக்குள் போகலாம். கதை சொல்லும் நான் பானுப்பிரியா. அழகிய கிராமத்தில் அருண் என்ற இளைஞன் இருந்தான். அவன் ஒரு திறமையான சிற்பி. ஆனால் அவனிடம் ஒரு குறை இருந்தது. எந்த வேலையை தொடங்கினாலும் பாதியிலேயே சலிப்படைந்து விடுவான் அல்லது நாளை பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போடுவான். அதனால் அவனது திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கவே இல்லை. அந்த ஊரின் மிகப்பெரிய தொழிலதிபர் ஒருவர் தனது புதிய மாளிகையின் நுழைவாயிலில் வைப்பதற்கு ஒரு பிரம்மாண்டமான சிங்க சிலையை செதுக்க அருணை அணுகினார். உனக்கு 15 நாட்கள் அவகாசம். வேலை மிகச் சிறப்பாக இருந்தால் உன் வாழ்க்கையே மாற்றும் அளவிற்கு பரிசுகள் தருவேன் என்று கூறி முன்பணத்தையும் கொடுத்தார். முதல் 5 நாட்கள் அருண் மிகவும் உற்சாகமாக இருந்தான். பெரிய கல்லை தேர்ந்தெடுத்து அதற்கான வரைபடத்தை தயாரித்தான். ஆனால் 6ஆம் நாளிலிருந்து அவனுக்கு சலிப்பு தட்டியது. இன்னும் 10 நாட்கள் இருக்கிறதே, மெதுவாக செய்யலாம் என்று நண்பர்களுடன் ஊர் சுற்ற சென்று விட்டான். நாட்கள் நகர்ந்தன. 14வது நாள் இரவு அருண் திடுக்கிட்டு விழித்தான். மறுநாள் காலை தொழிலதிபர் சிலையை வாங்க வருவார். ஆனால் சிலையோ முக்கால்வாசி கூட முடியவில்லை. அருணுக்கு பயம் தொற்றிக்கொண்டது. அன்று இரவு அவன் தூங்கவே இல்லை. இன்று வேலையை தவிர எனக்கு வேறு எதுவும் முக்கியமில்லை என்று தனக்குள் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டான். பசி எடுத்தது. ஆனால் கைகளில் இருந்த உளியை விடவில்லை. உடல் சோர்வடைந்தது. ஆனால் கண்கள் சிலையின் நுணுக்கத்திலேயே இருந்தது. தூக்கம் கண்களை தழுவியது. ஆனால் அவன் மனது இன்னும் ஒரு செதுக்கல் என உந்தியது. சூரியன் உதிக்கும் வேளையில் அந்த சிலை ஒரு தத்ரூபமான சிங்கமாக மாறியது. தொழிலதிபர் வந்து பார்த்தார். அந்த சிலையின் கண்களில் இருந்த ஆக்ரோஷமும் பிடாரி மயிரின் நுணுக்கங்களும் அவரை வியக்க வைத்தது. அவர் சொன்னார், அருண், உன் திறமையை நான் முன்பே அறிவேன். ஆனால் இன்று உன் வேலையில் ஒரு பர்ஃபெக்ஷன் தெரிகிறது. இதற்கு முன் நீ செய்த வேலைகளில் உனது திறமை மட்டுமே இருந்தது. ஆனால் இந்த சிலையில் உனது உழைப்பும் அர்ப்பணிப்பும் இருக்கிறது என அருணிடம் கூறினார் தொழிலதிபர். அதன் பின் தான் அருண் உணர்ந்தான், திறமை என்பது கதவை திறக்கும் சாவி. ஆனால் வேலையின் மீதான முக்கியத்துவமும் அர்ப்பணிப்பும் மட்டுமே அந்த அறைக்குள் நம்மை நிலையாக வைக்கும் என்று. நண்பர்களே, இந்த சிற்பியின் கதை நமக்கு சொல்லும் பாடம் மிகவும் தெளிவானது. நம்மிடம் எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் அதை சரியான நேரத்தில் முழுமையான ஈடுபாட்டுடன் செயல்படுத்தவில்லை என்றால் அந்த திறமைக்கு மதிப்பில்லை. வேலையை தள்ளி போடுவது என்பது வெறும் நேரத்தை வீணாக்குவது மட்டுமல்ல, நம் வெற்றியையே நாம் தள்ளி போடுகிறோம் என்று அர்த்தம். நாம் செய்யும் வேலை சிறியதோ பெரியதோ, அதற்கு நாம் கொடுக்கும் முக்கியத்துவமே நம் அடையாளத்தை தீர்மானிக்கிறது.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் வேலையில் நீங்கள் எப்போது இது போன்ற சவால்களை சந்தித்திருக்கிறீர்கள் என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் செய்யுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் உழைப்புதான் உங்கள் அடையாளம். நீங்கள் உங்கள் வேலைக்கு கொடுக்கும் முக்கியத்துவமே உங்களை உலகிற்கு அடையாளம் காட்டும். இது போன்ற ஊக்கமளிக்கும் கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.